பாக்கியலட்சுமி சீரியல் நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அமிர்தா கிட்ட போயிட்டு கணேஷ் எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. இப்போ எழிலோட வீட்டில் இருந்து எல்லாருமே வருவாங்க, உன்கிட்ட கேள்வி கேட்பாங்க. நீ எழில் கூட வாழ விருப்பமா இல்லை கணேஷ் கூட வாழ விருப்பமான்னு சொல்லிட்டு நீ என்ன முடிவு எடுப்பேன்றது எனக்கு தெரியும். அதனால நீ என்ன முடிவு எடுக்கிறன்றதை நான் தான் சொல்லணும். ஏன்னா உன் புருஷன் நீ எழில் மேலே எந்த அளவுக்கு அன்பா பாசமாக உயிராக இருக்கின்றது எல்லாமே எனக்கு தெரியும். அதனால நான் சொல்கிறேன், நீ வந்து எழில் கூட வாழ எனக்கு விருப்பம் கிடையாது, நான் கணேஷ் கூட தான் வாழணும்னு ஆசைப்படுறேன் நீ சொல்லணும்னு சொல்லி கேட்டதும் அமிர்தா, நான் உயிரோடு இருக்க வரையும் அது நடக்காது. இங்கே பார், என்னுடைய லைஃப்பில் பாஸ்ட்ன்றது முடிஞ்சு போச்சு. நீ எப்போவுமே எனக்கு பாஸ்ட் தான். என் பாஸ்ட் லைஃப்பை மறந்துட்டு எனக்கான ஒரு ஃப்யூச்சரில் தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க நம்ம அமிர்தா. உண்மையை கணேஷ்க்கு சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் கணேஷ் வந்து உண்மையை புரிஞ்சுக்கிறதா இல்லை. நீ என் கூட தான் வாழ்ந்தாகணும், உனக்கு வேறு ஆப்ஷன் கிடையாது, என் குழந்தை என்னோட இருக்கணும்னு சொல்லிட்டு கணேஷ் அமிர்தாவை டார்ச்சர் பண்ணுறாங்க. அமிர்தா இதுக்கு என்ன முடிவு எடுக்க போகிறாங்கன்றத வர போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.